Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிவிகே கட்சியை பற்றி எக்ஸ்க்ளூசிவாக ஒரு கண்டென்ட் வந்திருக்குங்க. டிவிகேவோட வியூக வகுப்பாளரான ஜான் ஆரோக்கியராஜ் அவர்கள் டிவிகே கட்சியோட நிர்வாகி கிட்ட பேசின ஆடியோ ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அப்படி என்ன அவர் அதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். டிவிகே கட்சி தொடங்கினதுலேருந்து மிகப்பெரிய விமர்சனங்கள் விஜய் மேலேயும் விஜய் கட்சி மேலேயும் வச்சுட்டே வருதுன்னு தான் சொல்லணும். அதுக்கு ஏற்ற மாதிரியே டிவிகே கட்சியிலிருந்து எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லைன்னே சொல்லலாம். அதே சமயம் bussy anand அவர்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆகுது. அது விஜய்க்கு பேக் ஃபயராகவும் ஆகுது. இப்போது ஜான் ஆரோக்கியராஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, bussy anand விஜயை கொஞ்சம் கூட மதிக்கிறதே கிடையாது, அதே மாதிரி அவர் சொல்கிறதையே கூட இவர் சுத்தமாக கேட்குறதும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் அதை சொல்லியிருக்காரு. இது இப்படியே இந்த நிலைமை போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா 2% ஓட்டு கூட டிவிகே கட்சி வாங்காதுன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி அட்ரஸ் ஆகுது அப்படின்னா, இவர் தான் அந்த கட்சியை தாங்கி பிடிக்கிற மாதிரியும் விஜய் ஒரு ஓரமாக ஒட்டிட்டு இருக்க மாதிரியும் அட்ரஸ் ஆகுது அப்படின்ற மாதிரியும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த கூட்டம், இந்த கட்சி இப்போ தொடங்கி வந்த கூட்டம் கிடையாது. அதுக்காகவே கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பண்ணி இப்போ இந்த நிலைமைக்கு அதை இவ்வளோ தூரத்துக்கு கட்டமைச்சு கொண்டு வந்தவர் விஜய் மட்டும்தான். ஸோ அந்த இடத்துல விஜய் அப்படின்ற ஒரு மனுஷனுக்கு மரியாதை இல்லாத அந்த இடத்துல எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதில் ஜான் ஆரோக்கியராஜ் தெளிவாக சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது மன்றங்களாக இருந்து வந்த கட்சி அப்படின்றதுனால விஜய் ஆக்டிங்கை மட்டும்தான் பார்த்தாரு. அதே சமயம் அதை அதோட மன்றத்தையும் மன்ற பொறுப்பையும் bussy anand அவர்கிட்ட கொடுத்துட்டு இவர் தேவையானதை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ இது எல்லா விஷயத்தையும் கீழே இருந்து bussy anand மட்டுமே பார்த்துக்கிட்டாரு. இப்போ இது கட்சியாக ஆனதுக்கு அப்புறமும் கூட ஃபேஸ் மட்டும்தான் விஜய், இது மற்ற எல்லா விஷயமும் இங்கே bussy anand மட்டும்தான் அதை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் அது அப்படிதான் இருக்குது. முதலமைச்சர் ஆக போகிறது கேண்டிடேட், முதலமைச்சர் கேண்டிடேட் யாரோ அவங்களோட ஃபேஸ் தான் இந்த இடத்துல இருக்கணும். அதை தவிர்த்து அந்த இடத்துல bussy anand பேசு ஏன் வருது அப்படின்ற கேள்வியும் அவர் வைக்கிறாரு. எடுத்துக்காட்டுக்கு எல்லாருமே பொம்மலாட்டம் பார்த்துருப்போம். பொம்மலாட்டத்தில் ஒரு பொம்மைக்கு கை ரெண்டையும் கட்டிட்டு அந்த கையில் மேலேருந்து குச்சியில் ஒருத்தர் கயிறு கட்டி வச்சுட்டு அந்த கையை ஆட்டுவார். கையை ஆட்ட ஆட்ட பொம்மை அவர் கையோட சைகைக்கு ஏற்ற மாதிரி இங்கே கீழே நடனமாடும்.
லைக் that அதே மாதிரி தான் bussy anand என்ன சொல்கிறாரோ என்ன செய்கிறாரோ அதை தான் அங்கே விஜயும் பண்ணிகிட்ருக்காரு. பட் இவங்க பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்குது, bussy anand ரொம்ப தப்பாக வழி நடத்துகிறாரு, இது இப்படியே போச்சு அப்படின்னா கட்சி என்ன ஆகும்னு தெரியல அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தார். சின்னதாக ஒரு பேனர் அடித்தா கூட அதில் சின்ன பையன் மாதிரி ஓரமாக விஜயை வச்சுட்டு இவரோட ஃபேஸு இவரோட ஃபோட்டோவை பெருசாக வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் போர்ட்ரேட் பண்ணியிருக்காரு. அண்ட் then அவர் சொன்ன விஷயத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன தான் இந்த ஒரு ரசிகர் மன்றத்தை கட்சியாக கட்டமைச்சு இருந்தாலுமே, bussy anand இது எல்லாத்துக்கும் உழைச்சி இருந்தாலுமே, அந்த ஃபேஸ் அப்படின்றது விஜயோடது. அந்த விஜயோட ஃபேஸ் அப்படின்றது அந்த ஃபேஸ்க்கு இருக்கிற மார்க்கெட்டிங் தான் இப்போ இது கட்சி லெவலுக்கு வந்து அவர் நடத்தின மாநாட்டுக்கும் இவ்வளோ பெரிய கூட்டம் வந்ததுக்கு கூட காரணம் விஜய் அப்படிங்கிற அந்த ஃபேஸ் மட்டும்தானே தவிர bussy anand கிடையாது அப்படின்றத அழுத்தமாக சொல்லியிருப்பார். இப்படி ஒரு விஷயம்லாம் நடக்குது, இப்படி ஒரு விஷயம் இங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்றது விஜய் சார் அவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு கூட தெரியல. பட் ஆனால் இதை என்னால் அதை சொல்லக்கூட முடியல. Because ஏன்னா இதை நான் விஜய் சார்கிட்ட போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணால் கூட அவரு இதுக்கான பிரச்சனையை தீர்க்க சொல்லி திரும்ப புஷி ஆனந்த்கிட்டே தான் வருது. ஸோ அதுக்கு நான் விஜய் சார்கிட்ட சொல்கிறதுக்கு பதிலாக நான் இதை ஸ்ட்ரெயிட்டாக புஷி ஆனந்த்கிட்டே சொல்லி புரிய வைப்பனே அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. ஸோ என்ன இப்போ இதுலேருந்தே கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்களேன். என்ன அப்படின்னா எல்லாருமே அதே தான். ஸோ விஜய் சார்கிட்ட சொன்னாலும் விஜய் சார் வந்து bussy anand சார்கிட்ட தான் சொல்கிறாரு. ஸோ நம்ம புஷி ஆனந்துக்கிட்டே சொல்லுவோம் எல்லாத்தையுமே அப்படின்ற மாதிரி இப்போ எல்லாருமே புஷி ஆனந்துக்கிட்டே எல்லாத்தையுமே விஷயத்த பண்ணுறாங்க. இது எப்படி ஆகுது அப்படின்னா, மனுஷனுக்கு பின்னாடி தான் நிழல் இருக்கணும், ஆனால் அந்த நிழல் அந்த மனுஷனையே மூடிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ விஜயோட ஃபேஸ்க்காக தான் இங்கே எல்லாமே அப்படின்றத தாண்டியும் இப்போ விஜயை வழி நடத்துறது bussy anand மட்டும்தான் அப்படின்ற கான்செப்டுக்கு இங்கே வந்துருச்சு. மாநாடு முடிஞ்சு இத்தனை நாள் ஆச்சு, ஆனால் இத்தனை நாள் ஆகியுமே இன்னமும் யார் யார் எந்தெந்த பொறுப்பில் இருக்காங்கன்னு கூட எதுவுமே தெரியல. புதுசாக ஆளுங்களை போட்டுக்குங்க, ஆனால் இருக்கிறவங்கள யாரையும் இடத்துல விட்டு தூக்கிடாதீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. பட் bussy anand என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜாதி வைஸ், அதாவது கேஸ்ட் வைஸ் அந்தந்த ஏரியாவில் அவங்க அவங்கள போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட்டு இது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்னு தெரியல. இந்த இடத்துல எதுக்கு ஜாதியை கொண்டு வரணும்? அப்போ இத்தனை வருஷமாக தளபதி அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மன்றத்தில் ஆரம்பித்து மக்கள் இயக்கமாக மாற்றி இப்போ கட்சி லெவலுக்கு கொண்டு வந்தால் அது அடிமட்ட ரசிகன் என்ன பண்ணுவான்? ஸோ அதுக்காக தளபதி விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாரையும் நீங்கள் மாற்ற தேவையில்ல, இன்னும் எத்தனை பேரை நீங்கள் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ சேர்த்துக்குங்க, ஆனால் ஆல்ரெடி இருக்கிறவங்க யாரையுமே வெளியே எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் then ஒரு இடத்துக்கு கிட்டத்தட்ட 100 போட்டி இருக்குது. ஸோ அதனாலேயே இன்னமும் யார் யார் எங்கெங்கே நிற்கிறாங்க, என்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படின்றத இன்னமும் எதையுமே சரியாக எங்களால் நிர்ணயிக்க முடியல அப்படின்ற மாதிரியும் அந்த ஜான் ஆரோக்கியராஜ் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க.
ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டிவிகே கட்சி வர 2026 சட்டமன்ற தேர்தலில் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாங்க? நீங்கள் டிவிகே கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.